காலை நேரத்துக்கு கிளம்புங்கன்னு சொன்னா கேட்குதேலா? சேத்த நேரம் இந்த இணல்ல நின்றுட்டு போவோங்க்கா. இந்த நேரத்துக்கு இந்த ரோட்டில் வண்டி எதுவும் வருமா? என்ன வண்டியை பற்றிக்கா கேட்குற? வேற எந்த வண்டியை பற்றி விசாரிக்க போகிறவ? எல்லாம் பஸ்ஸை பற்றி தான். அப்படியாக்கா? இவ சொல்லது மாதிரி நீங்கள் பஸ்ஸை பற்றியே விசாரிக்கியே. இவ தான் கூறு கெட்டவ மாதிரி பேசுக்கானா, நீ வேற அவளே மாதிரி கேட்குற. இந்த ரோட்டில் பஸ் வராதுங்கிறது எனக்கு தெரியாது. அப்போ வேற எந்த வண்டியை பற்றிக்கா சொல்லுத? அதான் அப்படியே சைக்கிள் பைக்குன்னு ஏதாவது வருமோ? அது எப்படிக்கா இந்த வழியில் வண்டி வரும் வராதுன்னு நம்ம உறுதியாக சொல்ல முடியும்? அது இருக்கட்டுக்கா, இப்போ இதுக்கு நீங்கள் வண்டியை பற்றிலாம் விசாரிக்கியே? வண்டி எதுவும் வரலன்னா இதில் செத்த நேரம் உட்காந்து கதை விடுறதுக்கு தான் கேட்டேன் சின்ன பொண்ணு. இதுக்கு தான் கேட்டேலாங்க. கால் உடஞ்சுன்னா உட்காந்துட வேண்டியது தானே. நம்ம இதில் உட்காந்துருக்கிற நேரம் பார்த்து வண்டிக்காரன் எவனும் வந்த அன்னைக்கு திடு திப்புன்னு எந்திக்க முடியுமா? நம்ம ஏக்கா எந்திக்கணும்? வண்டிக்காரன் வந்த அன்னைக்கு அந்த ஆளோடி பாதை இருக்குல்ல, அது வழியே போவான்வேன். அப்போ அன்னைக்கு இதில் உட்காந்துடலான்னு சொல்றியா? என்னடி நீ சொல்லி முடிக்கிறதுக்குள்ளே உட்காந்துட்ட? நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் என்ன நின்றுட்டு இருக்கே? நீங்களும் உட்காருங்க. ஏப்பா காலெல்லாம் என்ன வலி வலிக்குது. நான் வேணா காலை பிடிச்சி விடட்டுமாக்கா? வேண்டாம்மா, காலை எப்படி செத்த நேரம் நீட்டி வச்சாலே கால் வலி சரியாயிரும். என்ன உமா அக்கா மேலே அக்கறைலாம் புதுசாக இருக்கு? இது ஒன்றும் புதுசு இல்லை சின்ன பொண்ணு. எனக்கு அக்கா மேலே அக்கறை எப்போவுமே இருக்கு. நம்ம கூட மல்லிகை வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். அவியா அம்மா கூட ஆஸ்பத்திரிக்கு போக வேண்டியதாயிட்டு, இல்லைன்னா கண்டிப்பாக அவள் நம்ம கூட வந்திருந்திருப்பா. ஏக்கோ உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு விஷயம் தெரியுமா? என்னடி ஆச்சரியமா இருக்கு, எப்பவுமோ உமா தான் சொல்லுவா, இப்போ நீ சொல்லுதா? நீ சொன்ன பிறகு தானே எங்களுக்கு தெரியுமா தெரியாதுன்னு தெரியும். சரி சரி என்னன்னு சொல்லு. எதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தள்ளி போயிருக்கிய? கொஞ்சம் இங்கே பக்கத்தில் வாங்க. ஆ சரி இப்போ சொல்லு, என்ன விஷயம்? இங்கிட்டு அங்கிட்டுன்னு ஒருத்தி வண்டி கொண்டுட்டு திரும்பல, அவ கொஞ்ச நாளாக காணையில, அவன் எங்கே போயிருக்கான்னு யாருக்காவது தெரியுமா? ஓ நீ அந்த கோயிலாவை பற்றி தானே கேட்க? ஆமாக்கா அவளை பற்றி தான் கேட்கேன். நான் கூட கொஞ்ச நாள் பார்க்கல தான். அவள் இப்போ எங்கே போயிருக்கா? அவள் என்கிட்ட சொல்லிட்டு போயிருக்கா பாரு, நான் உங்ககிட்ட அவள் இங்கே தான் போயிருக்கான்னு சொல்லதுக்கு. அப்போ அவள் எங்கே போயிருக்கான்னு உனக்கு தெரியாதா? தெரிஞ்சாதான் நான் சொல்லியிருப்பேனே, தெரியாம தானே உங்ககிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்கேன். சீலக்கா உங்களுக்கு தெரியுமா? அவ அவி அம்மா ஊருக்கு போனதா அரசல் புரசலாக கேள்விப்பட்டேன். அப்போ அவ என்ன திரும்பி வர மாட்டாளக்கா? அது எப்படி அவ இங்கே வராம இருப்பா? வேற இங்குள்ள சொத்தெல்லாம் அவன் நாத்தனார் கறிக்கல போயிடும். அப்ப அவ திரும்ப வந்துருவாளக்கா? நீ அவட்ட கடனை கடனை வாங்கிட்டியோ? கடன் ஒன்றும் வாங்கலக்கா. திரும்பி வந்த அன்னைக்கு நம்ம வேலை செய்யும் முச்சில நொட்டை நூலுக்குன்னு ஏதாவது குறைய சொல்லுவாளா, அதுக்கு தான் வராமல் இருந்தால் நல்லா இருக்கணும்னு நினச்சேன். ஆமாம் வேலைன்னு சொன்னோன்னே தான் எனக்கு ஞாபகத்தில் வருது, அவள் வேலையை இப்போ யார் பார்க்கா? அதான் தெரியலக்கா. இன்னைக்கு கூட எங்கள் வீட்டு முன்னாடி சட்டி மம்பட்டியெல்லாம் தூக்கிட்டு போனாளுவ. அது கொத்தனார் கையால் வேலை செய்யறதுக்கு போயிருப்பாவ.
எனக்கு வித்தியாசம் தெரியாது. நூறு நாள் வேலைக்கும் கையால் வேலைக்கும். அப்போ நூறு நாள் வேலைக்கு தான் ஆட்கள் போனதா சொல்ல வரியா? ஆமாக்கா, அங்கே போகிறதா தான் சொல்லிட்டு போனாலுவே. அப்போ அவ பார்த்த வேலை இப்போ யார் பார்க்கா? ஏக்கோ ஒருவேளை அவளுக்கு மாமியார் கறி பார்ப்பாளோ? அதை எப்படி அந்த கிழவியால் பார்க்க முடியும்? அதுவே கை கால் உடைஞ்சு இப்போ தான் சரியாகி வந்திருக்கு. அது பொங்கிட்டுங்கிறதே கஷ்டம். வேற எப்படி அவளுக்குள்ள வேலையை இது பார்க்கும்? இந்த மேனா மினுக்கு எதுக்கு இப்போ இந்த மரமாக வந்துட்டு இருக்கா? யாருக்கா வாரா? பக்கத்தில் வந்துட்டு அப்புறமா பேசும். நாலு பேரும் இதில் உட்காந்து என்ன பண்ணுதிய? துணியை துவச்சிட்டு இருக்கோம். துணியை ஒன்றும் காணையில். அது நல்ல கண்ணுக்கு மட்டும்தான் தெரியும். நாங்கள் கையில் வச்சிருக்க துணியில் உங்களுக்கு தெரியுதாக்கா? தெரியுதுன்னு சொல்லிடுவோம். அப்படி இல்லைன்னா ஊரெல்லாம் கெட்டவனு தண்டரை அடிச்சு விடுவாள்வே. ஆ, நீங்கள் நாலு பேரும் வச்சிருக்கிற துணி நல்லாவே தெரியுது. அது இருக்கட்டும், நடு ரோட்டுல எதுக்கு உட்காந்து துவைச்சிட்டு இருக்கிய? தோட்டத்தில் போய் துவைக்க வேண்டியது தானே? என்னக்கா சொல்லுதே? இது பக்கம் உங்களுக்கு என்ன நடு ரோடு மாதிரியே தெரியுது? நாங்கள் ஆத்தங்கரையில் உட்காந்துலாம் துணி துவைச்சிட்டு இருக்கோம். என்னது இவ்வளோ ஆத்தங்கரைன்னு சொல்லுக்காளுவே? இதில் கொஞ்ச நேரம்னு நினைக்கி நம்மளையும் பைத்தியக்காரி ஆக்கி விடுவாள்வே. சத்தம் கட்டாமல் போயிடுவோம். துணியை அழுக்கு போக துவச்சி காய போடுங்க, நான் போயிட்டு வரேன். நம்ம பேசுனதில் துண்டை காணோம் துணியை காணோன்னு ஓடுகா. சத்தம் போடாதுங்க, அவள் காதில் விழுந்துட போகுது. அவள் காதில் விழுந்தா எப்படி சமாளிக்கணும்னு எங்களுக்கு தெரியும். இவ்வளோ பேசுனதில் சொல்ல வந்த விஷயத்தையும் மறந்துட்டேன். அவள் வாரா, சத்தம் கட்டாம இருங்க. சொல்லதுக்கு மறந்துட்டேன். நூறு நாள் வேலை நாளையிலேருந்து ஆரம்பிக்குது. மறக்காமல் எல்லாரும் நாளையிலேருந்து வந்துருங்க. அதை எதுக்கு நீங்கள் சொல்லுதிய? கோகில வைங்க. கோகிலா அவி அம்மா ஊருக்கு போயிருக்கா. வர்றது வரைக்கும் என்ன தான் பார்க்க சொல்லியிருக்கா. நான் சொல்லதை சொல்லிட்டேன். வர இஷ்டம்னா நாளைக்கு காலையிலே வந்துருங்க. என்னது இது, நரிக்கு நாட்டம்மா போஸ்ட் கொடுத்த மாதிரி இருக்கு. சின்ன பொண்ணு திரும்ப சொல்லு. ஏக்கோ கொஞ்சம் திரும்புங்க. இப்போ எதுக்கு சின்ன பொண்ணு அவளை திரும்ப சொல்லுங்க? நீ தானே திரும்ப சொல்லி சொன்ன. லூசு மாதிரியே பேசு. இப்போ எதுக்கு சின்ன பொண்ணு என்னைய கூப்பிட்ட? இன்னைக்கு நூறு நாள் வேலைக்கு ஆட்கள்லாம் போனதை நான் பார்த்தேன். எங்களை எதுக்கு இன்னைக்கு கூப்பிடலை? உங்களை பார்த்தா தானே நான் கூப்பிட முடியும். ஃபோன் பண்ணி சொன்னால் தான் நாங்கள் வந்திருப்போமே. என்கிட்ட உங்கள் யாருக்குள்ள ஃபோன் நம்பரும் இல்லை. இல்லாமல் நான் எப்படி சொல்ல? தண்ணி ஆற்றுல நிறைய வரதுக்கா அடிச்சிட்டு போயிடுவேன். பார்த்து பத்திரமா போங்க. இவ்வளோ என்னைய கேனக்கிரிக்கி மாதிரி தான் ஆக்களை. சத்தங்கடாம போவோம். என்னக்கோ துண்டை காணோம் துணி காணோன்னு ஓடிய போயிட்ட. சரி பையன் எந்திரிச்சு நம்மளும் கிளம்புவோம்.